பசுமை குழு சார்பாகவும் மரக்கன்றுகளை கொடுத்து இந்த விழாவினை சிறப்பாக இப்போது துவங்கியுள்ளோம். இந்த மரக்கன்றுகளை நட்டு பசுமையாக்க விரும்பி இந்த மரக்கன்றை இன்று நடுகிறோம்.
பசுமை பாதுகாப்பு திட்டம் மற்றும் அகில இந்திய சட்ட உரிமைகள் பாதுகாப்பு ட்ரஸ்ட் இணை தொண்டு நிறுவனமும் இணைந்து நடத்தும் இந்த விழாவானது சிறப்பான இந்த 76வது குடியரசு தின நாள் இன்று சிறப்பாக நடக்கின்றது. லோகேஷ் நகரில் இன்று 100 மரக்கன்றுகள் நட்டு பசுமை புரட்சியை ஏற்படுத்துகின்றோம். நம்மளுடைய நாட்டு வளத்தையும் மண் வளத்தையும் பாதுகாக்கும் வகையில் இந்த தொண்டு நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. மேலும் இந்த நிறுவனம் சிறக்கவும் இந்த பசுமை பாதுகாப்பு திட்டத்தோடு இணைந்து பல இடங்களில் பசுமை புரட்சியை ஏற்படுத்துமாறு இன்றைய நாளில் நாங்கள் தொடங்க இருக்கின்றோம். அதற்காக என்னுடைய வாழ்த்துகளும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து வாகை குழு திருவள்ளூரில் வந்து காக்களூர் ஏரியா வந்து முதல்ல நாங்கள் வந்து இந்த புனரமைப்பு பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 500 மரக்கன்று நட்டு மரமாக வளர்த்துட்டோம். அதை தவிர்த்து வந்து பள்ளிக்கூடங்களில் நிறைய இடத்துல வந்து அடர்வனம் மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் ரீசெண்டாக வந்து திருவள்ளூரில் வந்து புல்புல் பூங்கான்னு சொல்லிட்டு ஒரு பூங்கா பயன்பாட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு பூங்கா பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து தினமும் ஒரு மரக்கன்று வந்து நட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 400வது நாள் நான் கண்டினியூவாக நடுறது.
சூப்பர். ஒரு பெரிய கரகோஷம் தரலாம் உங்களுக்கு.
இது வந்து எதுக்காக நான் செஞ்சிட்ருக்கேன்றது வந்து 2018 வரைக்கும் வந்து எல்லோரும் போல் செய்யணும்னு ஆர்வம் தவிர ஏதோ ஒரு தடங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் ஏதோ ஒரு தீப்பொறி மாதிரி ஏதோ ஒன்று படிச்சு பண்ணணும்னு இறங்கினேன். ஒரு சின்ன இனிஷியேட் தான் பண்ணேன். அது பின்னாடி வந்து முதல் கட்டத்துலேயே வந்து ஒரு 1000 பேர்கிட்ட வந்து இணைஞ்சாங்க ஃபஸ்ட்டு நம்ம அந்த காக்குளூர் ஏரி பண்ணும்போது. ஸோ அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் வாரங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 319வது வாரம் கண்டினியூவாக வாரம் வாரம் குழுவாக செயல்படும். தனிப்பட்ட முறையில் நான் இந்த டெய்லியும் ஒரு செடி நட்டுட்டு வரேன். ஸோ அது மாதிரி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஏன் இந்த பசுமையை வந்து இவ்வளோ விஷயமா நம்ம வந்து இதை பாதுகாக்கணும்னா, இப்போ வந்து கால சூழ்நிலையே மாறி போச்சு, உங்களுக்கே தெரியும்.
பனி பெய்யுறது, மழை மழை வெயில் எல்லாமே மாறி மாறி வருது.
காலநிலை மாற்றமே மாறி
இன்னும் வருங்காலங்களில் இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மரக்கன்றுகளை நம்ம நட்டு வளர்க்குறோமோ அவ்வளோ வந்து நமக்கு இல்லை, நம்ம வர சங்கதிகளுக்கு வந்து அது உதவும். நமக்கு உதவுதானே நமக்கு தெரியாது, நம்ம சங்கதிகளுக்கு கண்டிப்பாக அது உதவும்.
இப்போ இந்த இடத்துல நிற்க முடியல நம்மளுக்கு. ஆக்சுவலாக
நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் வந்து அது ஒரு பெரிய பயன்பாடு தரும்.
காற்றும் நீரும் நம்ம ஒன்றோட ஒன்று பின்னி இருக்கிறது. அதை உருவாக்க முடியாது, நம்ம பாதுகாக்க முடியும், சேமிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்த நம்ம வந்துட்டு அதுக்காகவே இந்த மரங்கள் நடுறோம். ஆக்சுவலாக வந்துட்டு இதெல்லாம் பணம் கொடுத்து கிடைச்சிடாது. ஆக்சிஜன் உணவெல்லாம் வந்து பணம் கொடுத்து கிடைக்காது. ஸோ அதுக்காக நம்ம முன்னெடுக்கணும். இன்னைக்கு ரொம்ப தேவை இருக்குது. மக்கள் தொகை பெருத்து போச்சு. முன்னோர்கள் வச்ச நீர்நிலைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. நமக்குன்னு எதுவும் இல்லை. இதெல்லாம் உருவாக்கப்படணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சட்டத்தை மட்டும் பார்த்துருந்தா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எல்லாம் மேடம் ரொம்ப அதை ஆர்வமாக கேட்டு இந்த விஷயத்தில் முன்னெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ ஸ்டடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்காகலாம் முன்னெடுக்கிறாங்களா நிறைய விஷயம் கிடையாது. நாங்கள் எங்கள் தாத்தாலாம் இருந்தது, இந்த சுற்றுச்சூழல் இதெல்லாம் இருந்து நாங்கள் அனுபவிச்சிட்டோம். வருங்கால தலைமுறைகள் இதெல்லாம் மாறணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பணிகளை மேற்கொள்கிறோம். ஸோ இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நிறைய நல்ல உள்ளங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறோம். இதுவும் மேலும் நிறைய இந்த இது போன்ற நிகழ்ச்சி நிறைய இந்த பகுதியில் நடக்கணும். ஸோ ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்குன்னா அங்கே ஒரு நல்லவன் இருக்கான் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்குன்னா அந்த மேடம் அதுக்கு வந்துட்டு ஒரு ஆணி வேறாக செயல்பட்டிருக்காங்க. இந்த தருணத்தில் வந்துட்டு இந்த இயற்கை சார்பாக அனைவருக்கும் இந்த வந்து பங்கேற்று நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் சங்கர். நான் வந்து இலவச ரத்த தானம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துன்னுக்குறேன். எல்லாருக்கும் வந்து நோய் பயங்கரமாக வந்துன்னு இருக்குது. எல்லாம் தெரியும், கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே வந்துன்னு இருக்குது. அதால் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றாங்க. எதனால வரனால காரணம்னா இதுமாரி காற்று கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து வருது. அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த இயற்கை பாதுகாப்பில் வந்து தொடர்ந்து கோபிநாத் ஐயா கூட வந்து தொடர்ந்து ஒரு 7 வருஷமாக நான் பழகி எங்கெங்கே நடக்குது ஆர்கனைசேஷன் வந்து அவங்க அவர் கூட போய் இந்த மரம் பற்றி விழிப்புணர்வுலாம் பண்ணின்னு இருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த வந்து கோபிநாத் ஐயாவுக்கும் அப்புறம் ஐயாவுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரக்ஷிதா. நான் இங்கே திருவள்ளூரில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக இப்போது இங்கே வந்தது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் இளம் தொல் பழங்கற்கால ஆய்வாளராக இருக்கேன். இளம் விஞ்ஞானி விருதாளராகவும் இருக்கேன். இந்த தொல்பழங்கற்காலம் அப்படின்றது ஆதி மனிதர்களோட வாழ்வியல் பற்றி படிக்கிறது அப்படின்றதுனால எனக்கு வந்து ஆக்சுவலாக அதை பற்றி சார்ந்து போகும்போது ஆற்றங்கரை நாகரிகங்கள் பற்றி படிக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம உற்று நோக்கும் பொழுது பல நீர்நிலைகள் வந்து காணாமல் போயிருக்கு அப்படின்றது வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான நீர்நிலைகளை வந்து மேலும் காணாமல் போகிறத வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இருக்கிறத புனரமைச்சு பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காகவும் நான் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அந்த டைமில் தான் எனக்கு கோபிநாத் சார் இன்ட்ரடியூஸ் ஆகி அவர் கூட சேர்ந்து அண்ட் வாகை அவங்க கூடலாம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காக்கலூரில் ஸ்டார்ட் பண்ண இனிஷியேட்டிவ் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு டாக்குமெண்ட் மாதிரியும் பண்ணிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு மரக்கன்று அப்படின்றது நம்மளோட பாரம்பரியம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நம்ம தொன்று தொட்டு வந்து பண்றது மட்டும் இல்லாம அதுல இருக்க மூலிகை தன்மையையும் மருத்துவ குணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னோட இப்போ 4வது புத்தகம் நான் எழுதுறேன். அது பயோபைரசி ரிலேட்டடா நம்மளோட உயிரியல் தன்மை, அதாவது இந்த உயிரியலுக்கான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மற்ற நாடுகள்ல வந்து எப்படி காப்புரிமை பெறப்படுது, அந்த காப்புரிமையை வந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது, அதுக்கான நோக்கம் என்ன, அண்ட் ப்ளஸ் இந்த காப்புரிமை மீட்டெடுக்கணும்னா நம்ம கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை ரிசர்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சங்க இலக்கியங்கள்லேயே இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து நான் முன்னுதாரணமாக வச்சு ஒரு சான்றுகளாக வச்சு ஆய்வு கட்டுரை மாதிரி ஒரு 4th book என்னோடது நூதனம் அப்படின்ட்டு இப்போ எழுதியிருக்கேன்.
சூப்பர். மகிழ்ச்சிமா. அவங்க பத்தி
வணக்கம். நான் வாகை ட்ரஸ்ட் சண்முகம் அவங்களோட ஒய்ஃப் நான். அவங்க இந்த மரம் செடி கொடி நடுறதுக்கு அப்புறமா தான் எனக்கு இதை பற்றியெல்லாம் நிறைய தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ இதெல்லாம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இதன் மூலயமா நிறைய இருக்குது. ஆனால் நான் கிராமத்தில் தான் வாழ்ந்தாலும் அதை பற்றி நான் அவ்வளோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
பரவாயில்ல மேடம், மேடம் நாங்கள் பழகி போனது மேடம். நீங்கள் இருக்கணும் எங்களுக்கு, அதுதான்
இல்லை இல்லை
இன்னும் நிறைய பேர் இதில் வந்து இணைஞ்சு நிறைய நீங்கள் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
இல்லை மேடம்,
பரவாயில்ல. குடும்பத்தோட வந்திருக்கீங்க, நல்ல தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் எங்கே சின்ன எங்கேருந்து படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்க உங்களை பற்றி சொல்லலாம்.
சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரமான மற்றும் ஜனநாயக நாட்டில் வாழும் உரிமையை வழங்கியவர்களின் தீராத ஆவிக்கு அஞ்சலி செலுத்துகிறது. முற்போக்கான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை கற்பனை செய்து நமது அரசியலமைப்பின் சிற்பிகளை நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் நாள் இது. கல்வியாளர்களே, நமது அரசியலமைப்பின் பொதிந்துள்ள சகிப்புத்தன்மை, சமத்துவம், நீதி ஆகிய உரிமைகளை மாணவர்களிடம் விதைப்பது நமது கடமையாகும். நம் தேசத்தின் தலை சிறந்த தலைவர்களிடமிருந்து உத்வேகம் பெற்று நாம் வளரும் போது அவர்களது தைரியம், விவேகம் மற்றும் தொலைநோக்கு பார்வை நம்மை வழிகாட்டும். பொருளாதாரத்தில் சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகள் நிறைந்த ஒரு தேசத்தின் கனவுகளை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். தாய்நாட்டை பெருமைப்படுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு குடியரசு தின வாழ்த்துக்களை கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய கரகம் அண்ணா, இவ்வளோ
ஐயோப்பா, நான் உண்மையில.
எல்லாருமே மறந்துட்டோம் ஒரு விஷயத்தை, என்னன்னா பழச. அந்த பழசை நம்ம பாரம்பரிய இப்போ சொன்னாங்க, இன்னைக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் பிபி இருக்கா சுகர் இருக்கா கேட்குறோம். அப்பெல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, உன் வீட்டில் என்ன செடி இருக்கு, என்ன மாங்காய் இருக்கு, என்ன கொடி கறிக்காய் இருக்கு, என்ன கொய்யாக்காய் இருக்குன்னு கேட்போம்.
அந்த மாதிரி.
இப்போ அதெல்லாம் இல்லாம எடுத்ததுனால இன்னைக்கு சுகர் இருக்கா பிபி இருக்கான்னு கேட்குறோம். அப்ப நம்ம கையில என்ன எடுக்கணும்னா அந்த பழசை மறந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை. அதெல்லாம் இன்னைக்கு அம்மா இன்னும் இதை இன்னைக்கு 10 பேர் 15 பேரா இருக்கும், நாளைக்கு 100 பேரா மாறணும், 1000 பேரா மாறணும் என்று இந்த குடியரசு நாள் நீங்க எல்லாம் வந்ததுக்கு எல்லார் சார்பாகவும் நன்றிக்கு சொல்லி நன்றிங்க, வணக்கம்.